என்னம்மா இன்னைக்கு சாப்பாடு?
ஆ?
என்ன இன்னைக்கு சாப்பாடு?
இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னா வயித்தெரிச்சல் அதிகமாக இருக்கு.
யார் மேலே?
யார் மேலையா? ஒரு பெத்த தாயை பார்த்து இப்படி கேட்குறியே, அப்படிலாம் அம்மாவோட மனசு கிடையாதுடா. எதிரியை கூட வாழ வச்சு தான் பழக்கம், யாரையும் கெடுத்து பழக்கம் இல்லை. யாரையும் பார்த்து வயித்தெரிச்சப்படுறது பொறாமைப்படுறது நம் என் பரம்பரையிலே இல்லை. யாரை பார்த்து என்ன கேட்டேன்? எனக்கு வயிறு புண்ணு அதிகமாயிடுச்சு. வனிதா வந்து ஏமாந்தவன், சிரிச்சவங்கள்ட்ட சீலையை ஊற்று கொடுத்துட்டு வந்து வருவா அப்படின்னு ஆயா சொல்லுவேன் நான் அடிக்கடி. அந்த அளவுக்கு ஒரு வெகுளி நான். சரி விடுங்க, என்னை பற்றி சொல்ல வேணாம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா எனக்கு என்னன்னே தெரில. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், எனக்கு வீசிங் பிரச்சனை இருக்குன்னா அதனால வெறும் வெந்நீராக குடிச்சு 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 ஃபுல்லாக வெந்துச்சாட்டிருக்கு, அவிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். தண்ணி குடித்தா கூட அப்படியே எரியுது. இங்கே இருந்து இது வரைக்கும் எரியுது, திகு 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 திகுன்னு எரியுது. நெஞ்ச கரிச்சிக்கிட்டே இருக்கு அடிக்கடி. நெஞ்ச கரிக்குதுன்னா அது ஒரு கேவலமான ஒரு இது, எனக்கு பிடிக்கவே இல்லை. அது அது எப்படின்னா அப்படியே திகு நெஞ்ச கரிச்சிட்டு அப்படியே திகு திகுன்னு ஒரு நெருப்பு மாதிரி, நெருப்பில் அப்படி தொட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா அணையும், அப்புறம் மறுபடியும் அது மாதிரி இருக்கும், அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா அணையும். அதனால் எதுக்கு டவுனில் உள்ளவங்கலாம் கீரை வாங்கி நல்லா சாப்பிட்றாங்க, நம்ம கிராமத்தில் இருந்துட்டு சுற்றி வீட்டை சுற்றி வெறும் கீரையாக வச்சுட்டு நம்ம செஞ்சு இங்கே மனசு விட்டு செய்ய மாட்டேங்கிறோம். அதனால் இன்றைக்கி வந்து வயித்தெரிச்சல் அதிகமாக இருக்கிறதுனால மணத்தக்காளி ரசம். வெறும் மணத்தக்காளி ரசம் வைக்கிறத விட 4 கீரை முருங்கைக்கீரை கலந்து வச்சா செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் அதான் நண்பர்களே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இது நான் வந்து எப்படி தெரியுமா வைப்பேன், சில பேர் வெறும் பருப்பும் மணத்தக்காளியும் போட்டு ரசமாக வைப்பாங்க. நான் கிராமத்து முறையில், கிராமத்தில் கண்டமேனிக்கு வைப்பாங்கப்பா. கண்டமேனிக்குன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெறும் பருப்பு அள்ளி போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு ரவுண்டு ரசமாக வச்சு மணத்தக்காளி போட்டும் இறக்குவாங்க. இல்லை இது மாதிரி முருங்கைக்கீரை கலந்து போட்டும் வைப்பாங்க. இதை முருங்கைக்கீரை போட்டு வைக்கணும்னா எப்படி வைக்கணும்னா, இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து பருப்பு நல்லா நிறைய வந்து வேக வச்சுக்கிட்டேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி, உப்பு, மிளகா பொடி கொஞ்சமாக லைட்டாக போட்டுட்டு, உப்பு தேவையான அளவு, மிளகா பொடி கம்மியாக போட்டு நான் வந்து ஒரு பச்சை தக்காளி அப்படியே கரைச்சி விட்டேன். கரைச்சி விட்டு கொதிக்க வச்சேன். இதில் வந்து இப்போ வந்து மணத்தக்காளி கீரையை போட்டுட்டேன். இப்போ வந்து நான் வந்து அதில் வந்து பூண்டு, 2 சின்ன வெங்காயம், சீரகம் எல்லாத்தையும் இப்போ நசுக்கி நான் போடணும். நான் வீடியோ எடுத்துகிட்டே அதை மறந்துட்டேன். அதை நசுக்கி போடணும். அது ஏன்னா மணத்தக்காளி கீரை கொஞ்சம் முன்னாடியே வேக வைக்கணும். முருங்கைக்கீரைலாம் போட்டு உடனே இறக்கிடலாம். மணத்தக்காளி கீரை கொஞ்சம் வேக வைக்கணும். அதே கொஞ்சம் பாஸ் பண்ண.
போய் பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம் எல்லாம் வந்து அம்மியில் வச்சு நச்சிட்டு வந்துட்டோம். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. கையில் அப்படியே அந்த இதெல்லாம் இருக்குது. அருமையாக இருக்கும். இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். கீரை உருவம் அடுத்து இந்த ஃபேனு தான் இப்படி கிரைண்டர் ஓடுற மாதிரி சவுண்டு வருது. அஜய் படுத்த பருத்து பழச்சி படுத்த படுத்த சுருட்டில் இன்னும் நாங்கள் எங்களோடதெல்லாம் சுருட்டி வச்சுட்டோம். இந்த அஜய் இருக்கானே, ஒரு பெரிய பெட்ஷீட்டு போட்டு பிளாங்கெட்டு தானே அது பேர்,
ம், பிளாங்கெட்.
அதை நம்மளால் தூக்கி எடுத்து வைக்க முடியல. படுக்கிறவங்க தானே எடுத்து வைக்கணும். ஐயோ, வெறும் கீரையாச்சு, வெறும் பூச்சா இருக்கு. இந்த மழை நாள் வந்தாலே இப்படிதான் பூச்சி கீரையாக இருக்குது, டக்குன்னு உருவவே முடியல. பருப்பு நல்லா மணத்தக்காளி வந்து ஒரு கொதி வெந்துருச்சு. கீரையை உருவிட்டா போட்டு எப்பயும் போல் கடைஞ்சிட்டு தாளிக்கிற வேலை தான். இது மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் நண்பர்களே, செம்மையாக இருக்கும். இந்த ஆயா எங்கடா அந்த கீரையை சத்தை உருவி தரக்கூடாதுன்னு எங்கே போச்சு? அஜய்க்கு வெறும் வெந்நீர் வச்சு இருக்கு குளிக்கிறதுக்கு. மணி என்ன 8 தான் ஆகுதா?
சுட்டு 8 தான் ஆகுது. ஆனால் நீ கிளாஸ் ப்ரேயரு நான் போகணும்.
8க்கு நான் 9:30க்கு போவேன், 8 மணி தான்.
அம்மா கிளாஸ் ப்ரேயருங்கிறேன், என்ன பேசுகிற நீ?
எனக்கு உனக்கு தேவை, நான் 8:10க்கு சாப்பாடு
8:10க்கு?
சாப்பாடு தந்துப்போம்.
8:10க்கு.
ஆமாம், இட்லி வேணும்னா ஒரு ஈடு ஊற்றுறோம்.
வேணாம், மணி 9:30 ஆகிடும்.
இதையும் எடுத்து ஆ
9:30 ஆகிடும் மணி.
ஏன் ஒரு ஈடு இட்லி ஊற்ற எம்மா நேரம் ஆகுது? அந்த இட்லி வாங்கிட்டி கொஞ்சோண்டு வெங்காயம் சாந்து அரைக்கிறேன், சாப்பிட்டு மதியத்துக்கு சோறும் கீரையும் எடுத்துகிட்டு போ.
ம் ம்
என்ன நெல்லதை சொன்னால் உனக்கு ஒருக்காது.
இங்கே எடுத்துக்கிறேன். கிளாஸ்
காலைக்கு இட்லி சாப்பிட்டுக்கடா. நீ 8:30க்கு போயிடலாம்டா, 8:30க்குள்ள உனக்கு தரேன்டா இட்லி சட்னி. நான்
8:30ன்னா 8:10, 8:50ன்னா அங்கே இருக்கணும்.
ஏன்னா 20 நிமிஷத்தில் 8:30க்கு கிளம்பி 20 நிமிஷத்தில் போக முடியாது செங்குந்த பாருங்க.
8:30ன்னா தந்துடுவியா? நான் திங்கவே 10 நிமிஷம் ஆகும்.
8:30னா ஏன் 10 நிமிஷத்துக்கு எப்படி ஒரு மனுஷன் சாப்பிட்றது? நல்லா நின்ன நிலையில அள்ளி போட்டுட்டு ஓடுறேன்.
அது உன்னோட தப்பு.
எட்டரை தெரியா?
ஒரு நாள் கூட எனக்கு உக்காந்து சோறு திங்க நேரம் கிடைக்காது. இப்போன்னு இல்லை நண்பர்களே, நான் வந்து வீட்டிலன்னு சரி, வீட்டில் இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவோம் உட்காந்துட்டு. முன் இப்போ தான் நான் வீட்லேயே இருக்கேன். முன்னெல்லாம் முந்திரி பருப்பு கம்பெனி போவேன். அறக்க பறக்க வேலை செஞ்சுட்டு நின்ன தான் ஒரு நாளும் உட்காந்து திங்க மாட்டேன். அப்படியே கொதிக்கும், வாயுலேருந்து ஆவி வரும், தட்டுலேருந்து ஆவி வரும். நின்று நல்லா போட்டு ஃபேன் காற்றுக்கு நேர் நின்றுட்டு அள்ளி கடாச்சிட்டு ஓடிட்டு இருப்பேன்.
7.
இதுக்கு வந்து இந்த கீரையை உருவிட்டு போட்டு நான் எப்படியாவது டக்குன்னு வச்சு சோறு வடிச்சிட்டோம்னா வச்சுக்கத, ஒரு ஈடு 10 இட்லி தான். ஒரு 10 நிமிஷத்தில் இட்லி வருது. நீ வந்து குளிச்சுட்டு வந்து நீ வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு ரெடியாக பேண்ட்டு போய் பார்த்தியா? வெயில் இருக்கிற இடத்த எடுத்து போட்டியா?
சரி, தக்கி கொடுத்ததுல என்னாச்சு?
தைக்க கொடுத்ததெல்லாம் நைட்டு அந்த கடையே இல்லை. நான் வரும்போது 10 மணி வரைக்குமா டெய்லர் கடை இருக்குது. இன்னைக்கு தான் போய் பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டு வரியா?
ஒரு செட்டையாவது கொடுங்க சீக்கிரம்.
ஒரு வாரம் ஒரு ஃப்ரெண்டை வச்சு எப்படிமா ஓட்டுறது?
டெய்லி துவைச்சு தரேன், எனக்கு தான் கஷ்டம். உனக்கு என்ன? ஏதோ பேண்ட்டுன்னு போட்டு இல்ல. வந்துச்சு வெடிக்கணும். கீரை வந்து குழம்பு வெந்துச்சு நண்பர்களே. அந்த மணத்தக்காளி கீரை வெந்துச்சு. இது வந்து இப்போ நம்ம அந்த கீரை, அந்த முருங்கைக்கீரையால் தான் இப்போ இதை உருவி போட்டு ஒரே கொதி தான். ஒரு கொதிக்க கூட விடக்கூடாது. அது கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இறக்கி வச்சு கடைஞ்சி தாளிச்சுட்டா அம்மா அருமையாக இருக்கும். காரமே இருக்காது. நான் லைட்டாக தான் காரம் ஊற்றிப்பேன். அப்புறம் எதுக்கு மணத்தக்காளி கூட்டு கூட்டு மாதிரி செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கிராமத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக அது மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. டவுனில் நீங்கள் வந்து ரசம் மாதிரி இப்படிலாம் வச்சு சாப்பிடுவீங்க. இந்த மாடலில் 2 கீரையும் கலந்து வச்சு பருப்பு கடையில் மாதிரி செஞ்சீங்களா என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே நண்பர்களே, எங்கள் வீட்டு சாப்பாடு தான். உங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். எங்கே நீங்கள் எங்கள் வீடியோலாம் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. யூடியூப்பே வச்சு நடத்த முடியாதாட்டிருக்கு. எல்லாம் அப்போ உள்ளவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ உள்ளவங்கெல்லாம் யாரும் வாழ விட மாட்டேங்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். இங்கே ஒருத்தன் என்னை பாடா படுத்துறான், டைம் ஆகுதுன்னு வேறு.